Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நடிகர் srikanth போதை வழக்கில் கைது, விசாரணை அப்படிலாம் வந்து ஒரு பக்கம் செய்தி வந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இவருக்கு வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணது அதிமுகவுடைய ஐடி விங்கில் உள்ள ஒரு நிர்வாகி பிரசாத் அப்படின்ற ஒருத்தர்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்கு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய செயின் இருக்குது. சினிமா நடிகர்கள் நடிகைகளுக்கெல்லாம் பார்ட்டி எல்லாம் வச்சு இந்த மாதிரி சப்ளை பண்றாங்க, பழக்கப்படுத்துறாங்கிற ஒரு டேஞ்சரான ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
முக்கியமாக இந்த மாதிரி ட்ரக் கார்டல்னு ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சிங்கிள் பாயிண்ட் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து மூன்று பிரிவாக இது பார்க்கணும் நீங்கள். ஒன்று வந்து மணி லாண்ட்ரிங், அதாவது கருப்பு பணத்தை ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதோட கனெக்ட் ஆகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கள்ள ஆயுத பேரம். அதாவது அரசாங்கங்கள் ஆயுதம் வாங்குறதை தாண்டி தனிப்பட்ட போராளி குழுக்கள் வந்து ஆயுதம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆயுதங்கள் விற்பனை அப்படின்றது ஒரு இன்னொரு ஆங்கிள். மூணாவது ஆங்கிள் வந்து போதை மருந்து. இது என்ன சிக்கல்னா, பெரிய புத்திசாலி மாதிரி சுஜாதாவும் சங்கரும் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருப்பாங்க. அது நம்ம இந்த படம், அது என்ன, சிவாஜி த பாஸ். அந்த படத்துல ரெண்டு கிறுக்குத்தனமான வேலை, குசும்புத்தனமான வேலை பண்ணியிருப்பாங்க. விவேக் போய் ஒரு பாயை பார்ப்பார்,
அவர் மூலமா தான் பணத்தை வந்து
கொடுத்து என்ன சொல்லுவாரு, பாய் இது ஒரு நல்ல காரியத்துக்காக பயன்பட போகுது, நீங்க தான் கொஞ்சம் பார்த்து செய்யணும். அப்போ இந்த மாதிரி மணி லாண்டரிங் வேலையை செய்யறது பாய் தான் செய்வான் அப்படின்னு சொல்லி வேணும்னே ஒரு குசும்பு வேலை. ரெண்டாவது அது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தும். பாருப்பா அப்படியே வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்ச மாதிரி பல பலன்னு வந்து சேர்ந்துருச்சு. சரி, இந்தியாவில இருந்து பணம் வெளியே போகல, இந்தியாவில தான் அந்த பணம் இருக்கு. ஃபாரின்ல இருந்து பணம் இங்க வந்துருச்சு. அப்ப இந்த இந்தியாவில இருக்கிற பணத்தை எப்படி அவனுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க? யாருக்கு? அந்த ஆமா, அவனுக்கு ஈக்குவலண்டான பணம் யார் கொடுப்பா?
அங்க இருக்கிற யாரோ கொடுத்துருப்பாங்க.
அதுதான் ஆயுத பேரங்கள்ல நடக்கும் டிரான்சாக்ஷன். இல்லைன்னா போதை மருந்துல நடக்கும். நீங்க வந்து பணம்னா தங்கத்தை கொடுத்தாதான் பணம். தங்கத்துக்கு பதிலாக வேற எது கொடுக்கலாம்னா போதை மருந்து தான். போதை மருந்தும் ஆயுதங்களும் தான். அப்போ இந்த சிவாஜி படத்தின் மூலமாக சிவாஜி செஞ்சது என்ன, இருபதாயிரம் கோடி ரூபாய ஆயுத பேர விற்பனையாளர்களுக்கும் போதை மருந்துக்காரர்களுக்கும் கொண்டு போய் ஃபண்டிங் பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு தானே அர்த்தம்.
அவங்க தான் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன்லாம் ஈடுபடக்கூடியவங்க.
ஆமா, மணி லாண்டரிங் பண்றது இந்த ரெண்டு பேர் தான் பண்ணுவாங்க. அந்த பணத்துக்கு ஈக்குவலான்ட்டாங்க. இப்ப நான் உங்கள்ட்ட காசு கொடுக்குறேன், நீங்க பதிலுக்கு எனக்கு காசு கொடுக்குறீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்ப நான் உங்கள்ட்ட வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீங்க ஒன்று உங்க தம்பி ஒருத்தர் திருநெல்வேலியில இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணி என் தம்பிக்கு ஒரு பத்தாயிரம் கொடுக்க சொல்லுங்கன்னா இது எல்லாமே இங்க ஒரே பணம். அடுத்த வாட்டி நீங்க திருநெல்வேலி போகும்போது, திருச்செந்தூர் போகும்போது நேராக கொண்டு போய் காசை கொடுத்துருவீங்க.
அந்த தம்பி மலேசியால இருந்தாருன்னா அவருக்கு எப்படி காசு கொடுப்பீங்க கோடிக்கணக்கான பணத்தை? அப்பதான் இந்த மாதிரி தங்கம் கடத்துறது, தங்கம் கடத்துறாங்கன்னு வருது பார்த்தீங்களா, அந்த கடத்தல் தங்கம், போதை மருந்துகள், ஆயுதங்கள் பூராமே இந்த மணி லாண்டரிங்காக பயன்படக்கூடிய ஒரு விஷயம்.
இப்ப மருந்து பொருட்களும் கடத்துறாங்க.
ஆமா, இல்ல அது அது மருந்து பொருளே கிடையாது, அது போதை மருந்து.
இல்ல அது ஓகே, அது ஓகே. இப்ப இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து மருந்துகள் கடத்துறாங்க அப்படின்றதும் ஒரு இது இருக்குது.
ஆமா, இப்ப இவர் மாட்டியிருக்க ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா மெத் ஆம்பிட்டமைன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல ஷார்ட்டா மெத்துன்னு சொல்லுவாங்க.
கொக்கைன்னு சொல்றாங்க,
கொக்கைன் கொக்கைன்றது ஒண்ணு, மெத்துன்றது இன்னொன்னு. உங்களுக்கு இந்த போதைப் பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். சாதாரணமாவே ஒரு மனிதனுக்கு சின்ன குழந்தையா இருக்கும் போதே இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணுது அந்த குழந்தை அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒன்று செய்யும்போது நம்ம மூளைக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச விஷயம் செய்யும்போது மூளையில பார்த்தீங்கன்னா டோப்பமைன் அப்படின்னு சொல்லி ஒன்று சுரக்கும். அது வந்து நமக்கு ஒரு பிளசண்டான ஒரு உணர்வை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வலி சம்பந்தப்பட்டது, பிடிக்காத விஷயத்தை செய்யும்போது என்டார்ஃபின்னு இன்னொன்று சுரக்கும். அப்போ அந்த மூளையில அந்த சுரக்கக்கூடிய விஷயங்களை வச்சு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆளை பார்த்தா ஒரு குழந்தைக்கு பிடிக்காது, பயமா இருக்கும். ஏன்னா அந்த ஆளை பார்க்கும்போதெல்லாம் அதுக்கு உள்ள என்டார்ஃபின் சுரக்கும், பார்த்த உடனே பயந்து ஓடிடும். சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா டோப்பமைன் சுரக்கும். அதனாலதான் சாக்லேட் வந்து குழந்தைங்களுக்கும் பிடிச்சிருக்கு, பெரியவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. இது இதை போலவே நீங்க தண்ணி அடிச்சாலும் அது மாதிரி சுரக்கும், போதை மருந்து சாப்பிட்டீங்கனாலும் சுரக்கும், கஞ்சா அடிச்சீங்கனாலும் சுரக்கும். இதெல்லாம் வந்து பிளசண்டான அனுபவங்களை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலை உள்ள கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த மருந்து உள்ள தங்கும்போது அவர்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுதா, இந்த உணர்வு வந்து ஒரு குறிப்பிட்ட இன்டர்வல்ல அவங்க பயன்படுத்துவாங்க. டே இப்போ தண்ணி அடிக்கிறவன் பார்த்தீங்கன்னா டெய்லி சாயங்காலம் ஒரு எட்டு மணிக்கு தண்ணி அடிச்சு பழகுறான்னு வச்சுங்களேன், ஒரு வாரம் கழிச்சு அவன் அடிக்காம இருந்தான்னா அந்த மூளை வந்து டோப்பமைன் கேட்கும். டே எட்டு மணி ஆனவுடனே டோப்பமைன் வருமே, வரலையே, என்னடா பண்ற என்னடா பண்ற அப்படிங்கும். அப்புறம் வேணான்னு நினைச்சாலும் போய் தண்ணி அடிக்க போயிடுவான். அதே தான் போதை மருந்துக்கும். ஒரு குறிப்பிட்ட இன்டர்வல்ல அடிக்க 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 அந்த இன்டர்வலுக்கு அந்த மருந்து அது கேட்கும், மூளை கேட்கும், வேணும் வேணும்னு. அந்த கிரேவிங் அப்படிங்கிறது அதுதான். அப்போ அதுக்கு வந்து மருத்துவ முறைப்படி போனீங்கன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து ஒரு பைக்லேயோ கார்லேயோ போறாரு, ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ம கட்டெல்லாம் போட்டாங்க. நம்ம மூளை என்ன பண்ணும்னா தாங்க முடியாத வலியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஷட் டவுன் பண்ணிடும், மயக்கமாயிடுவாங்க, வலி தெரியாது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் முழிப்பு வந்துடும். வரும்போது பயங்கரமா வலிக்கும். அப்படி வலிக்கும் போது அந்த வலியை தாங்க முடியாது பேஷண்டால. அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து பெத்தடின், அப்புறம் மார்பின், இந்த மருந்துகள்லாம் ஊசியில போடுவாங்க.
பெயின் கில்லர்னு சொல்லுவாங்க அதை.
பெயின் கில்லர் கிடையாது அது, அது வந்து போதை மருந்து தான்.
ம்.
ஆனால் ஒரு ஆளுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், கொடுத்தா அவங்க வந்து அதுக்கு அடிக்ட் ஆக மாட்டாங்கன்ற அதெல்லாம் டாக்டருக்கு தெரியும். அவங்க அதை கொடுப்பாங்க. அந்த வலி மட்டும் தெரியாமல் இருக்கும், உணர்வோட இருப்பாங்க. அதையும் குறைச்சிருவாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆன உடனே டோஸை குறைச்சி குறைச்சி அப்புறம் நிப்பாட்டிடுவாங்க.
ஆனா இதே மார்பினையோ பெத்தடினையோ டாக்டர் இல்லாம நீங்களே வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது போதையாயிடும். வலியில இருக்கும்போது போட்டா வலி தெரியாம இருக்கும். ஆமா, சும்மா இருக்கும்போது போட்டா போதையா மாறிடும். இப்ப இந்த மெத்துன்றதெல்லாம் அந்த மாதிரி ஒரு வகையான மருந்து. அது மனநோய் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வகையான மருந்து தான் மெத்தடின் கூட. அப்ப இந்த இந்த மாதிரி மருந்துகளையே ட்ரக்கா இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு. முக்கியமா கொக்கைன். சரியா? இந்த கொக்கைன் வந்து ஒரு கிராம் வந்து அவங்க அவர் வாங்கினதா சொல்ற ரேட் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நான் கேள்விப்பட்டது வந்து அப்போ வந்து ஒயிட் சுகர்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கொஞ்சம் மிக்சிங் பண்ணி ப்ரௌன் சுகர்னு விற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிக்சிங் பண்ணதே அப்போவே வந்து நாலாயிரம் ரூபாய் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம யூஸ் பண்ணதெல்லாம் கிடையாது, நம்ம ஊர்ல அதெல்லாம் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு கிலோ ஒரு கோடி ரூபாங்கிற மாதிரி இருக்குது இருக்குதா?
ஆமா, ஒரு கிலோ வந்து கோடி ரூபாய்க்கு மேல.
ம்
நீங்க தங்கத்தை விட விலை ஜாஸ்தி.
ம்
ஒரு கிலோ தங்கமே ஒரு கோடி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமா. ம்
குத்துமதிப்பா சொல்றேன். ஓ
இல்லை, இப்போ ஓப்பனாக தான் நமக்கு தெரியுது மார்க்கெட்ல எட்டாயிரம் ரூபா.
ஆமா, மார்க்கெட் ரேட்டு எட்டாயிரம் ரூபாய் தானே, இது பன்னெண்டாயிரம் ரூபாய். ஆமா, சிம்பிளாவே கணக்கு போட்டு போயிடலாம், கிராம் கணக்குலயே.
ஆமா. ம்
அப்போ இந்த ட்ரக்கு விற்கிறவன் வந்து அவனுக்கு உண்டான மார்க்கெட்ல இருக்கிற ஆளுங்கள்ட்ட தான் விற்க முடியும். கரெக்டா?
இதை பன்னிரெண்டாயிரம் கொடுத்து வாங்கணும்னா அதுக்குரிய ஆட்கள் வேணும். ம்
சில லூஸ் வந்து சொல்லுவாங்க, ஓரியோ பிஸ்கெட்ல வந்து போதை மருந்து கலந்துருக்கு, அதனாலதான் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுது.
ஆமா,
அது ஓரியோ பிஸ்கெட்ல சாக்லேட் இருக்கு, டார்க் சாக்லேட். அது சாக்லேட் சாப்பிட்டாலே அந்த டோபமைன் வரும். சரியா? அதுக்கு ஓரியோ தான் சாப்பிடணும்னு தேவையில்ல, வெறும் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டா கூட அந்த டோபமைன் வரும். பத்து ரூபா ஓரியோ பிஸ்கெட்ல வந்து உங்களுக்கு போதை மருந்து கலக்கிறதுக்கு அவன் என்ன லூசு பயனா என்ன? இது இந்த வாட்ஸ்அப் கும்பலை வந்து தாங்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு கிராம் கொடுத்து வாங்கணும்னா யாரால வாங்க முடியும்? ஃபில்தி ரிச், பணம் வந்து அளவே இல்லாத அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியை சார்ந்தவர்களுக்கிட்ட அதை மட்டும்தான் அதை விற்க முடியும், வேற யார்ட்டையும் விற்க முடியாது. அதனாலதான் இவர்கள் திரை பிரபலங்கள் இல்லை பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டோட பசங்க, அவங்க கூட நீங்க எப்படி போய் பழகுவீங்க? அவங்கள்ட்ட பழகிறதே கஷ்டம். இப்போ நான் உங்ககிட்ட பழகலாம், என் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட பழகலாம். ஒரு சினிமா நடிகைட்டியோ நடிகர்கிட்டயோ போய் நான் போய் எப்படி ஃப்ரெண்ட் ஆக முடியும்?
ஏதோ ஒரு லீடு வேணும்.
அந்த லீடுக்கு தான் இவனுங்க படம் எடுக்க வந்திருக்கிறாங்க.
ம்
இந்த பிரசாத்ன்ற நபர் தீக்கிரை அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தை லாக் பண்ணியிருக்காப்புல. படம் எடுத்தாங்களோ இல்லையோ, எதையோ பத்து லட்ச ரூபாய் என்னவோ தரணும்னு சொல்றாப்புல. ஒருவேளை சம்பள பாக்கி இல்லை, சம்பள பாக்கி கேட்கும் போதெல்லாம் இதை கொடுத்தாரு அப்படின்றாரு.
பாக்கி சம்பள பாக்கிக்கு அதை கொடுத்தாங்கன்றாரு அவரு. ம் ம்
உண்மையிலேயே ஸ்ரீகாந்தை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்குது.
இல்ல, அது அவர் சொல்றதுல உண்மையா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அப்ப இந்த போதைப் பொருட்கள்ல ஒருத்தர் அடிமையாக்குறதே எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல்ல ரெண்டு டோஸ் மூணு டோஸ் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க.
நீங்க அதை அப்பதானே யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து வெள்ளைக்காரன் ஆரம்பிச்ச டெக்னிக். முதல்ல தேயிலை எல்லாம் போட்டப்போ டீ விற்கணும்னா எப்படி விற்கிறதுன்னு தெரியல. சரின்னு அவனே ஒரு ஸ்டாலை போட்டு டீ செஞ்சு வந்து சும்மா எல்லாரும் குடிச்சு போங்க அப்படின்னா டெய்லி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு போட்டு அதை ஃப்ரீயாக கொடுப்பான். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணா, அந்த இலைய மட்டும் அந்த டீ போடுற ஆள் இல்லை, அது வந்து வீட்டில் போய் நீங்களே போட்டு பார்த்து குடிச்சிங்கன்னு கொடுத்தான். அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் ஃப்ரீயாலாம் தர முடியாது, காசு கொடுத்து வாங்கிட்டு போ அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் எல்லாரும் டீ குடிக்க ஆரம்பிச்சாங்க. டீயும் ஒரு வகையான பழக்கத்துல வர்றது தானே. அதை போலதான் போதைகள்லையும் பெரும்பாலும் இப்படிதான் உள்ள இழுப்பாங்க, ஃப்ரீ டோஸ் கொடுப்பாங்க.
ஆனா இவர் மூலமாக இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய திரை பிரபலங்கள் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க.
இனிமேதான் லிஸ்ட் வரும், இனிமேதான் லிஸ்ட் வரும்.
ஆமா, ஏற்கனவே கிருஷ்ணான்னு ஒருத்தர் ஐடென்டி பண்ணிட்டாங்க.
ம் அந்த கிருஷ்ணா யாருன்னு எனக்கு தெரியல.
இப்போ ஒரு வாரிசு நடி கழுகு படம், கழுகுன்னு ஒரு படம் இருக்குல்ல, விஷ்ணு இல்ல இல்ல இவரு நடிச்ச படம், அவருடைய தம்பி விஷ்ணுவர்தனுடைய தம்பி.
கழுகு படம்ன்றாங்க. கழுகுன்னா ரஜினிகாந்த் நடிச்ச படமா? இந்த விஷ்ணுவர்தன் இவங்க எல்லாம் சேர்ந்து. ஆஹ் நான் அவரா தான் இரு அவரா தான் இருக்கும்னு நினைச்சேன்.
ஓகே, விஷ்ணுவர்தனுடைய தம்பி கிருஷ்ணா, வாரிசு நடிகருடைய வாரிசு ஒருத்தர் சொல்றாங்க.
ம் அது யாருன்னு தெரியல.
தெரியல, தெரிஞ்சாலும் நம்ம இப்ப சொல்ல முடியாது.
இல்ல எனக்கு ஒரு கெஸ் இருக்கு, ஆனா அதை வெளியே சொல்ல முடியாது.
ஆமா, அடுத்தது வந்து ஒரு தயாரிப்பாளருடைய மகன், அவங்களாம் விசாரணை வளையத்துல இருக்கிறாங்க.
அதை ஏன்னா இப்படி வேணா வச்சுக்கங்க, ஒரு முன்னோட்டமா சொல்லிடலாம், வீல ஆரம்பிக்கும் அப்படின்ற பேர் வேணா வச்சுக்கலாம்.
ஓகே, இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல இந்த விசாரணை போயிட்டு இருக்குது. ஒரு அடிதடி கேஸ்ல தான் பிரசாத் சிக்கியிருக்கிறார்.
இல்ல உண்மை என்ன ஆகுதுன்னா, இந்த பிரசாத்ன்றவன் வந்து பாத்தீங்கன்னா இவனும் இந்த அஜய் வாண்டையார்னு ஒருத்தன்.
அப்படி
இந்த அஜய் வாண்டையார் முதல்ல எங்க இருந்திருக்கிறான்னா கருணாஸ் கூட இருந்திருக்கிறாப்ல. கருணாஸ் வந்து admk விட்டு வெளியே போயிட்டு அது ஏதோ ஒரு தேவர் பேரவையோ ஏதோ ஒரு கட்சி மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சாப்ல.
அவர் ஏற்கனவே தேவர் பேரவை தான் வச்சுக்கிட்டு தான் கூட்டணியில தான் ஒரு எம்எல்ஏ வர்றாரு.
ஆமா, அங்க வந்து இந்த அஜய் வாண்டையார் உள்ள போறாப்ல. அங்க இவனோட நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு கருணாஸ் வந்து இவன் நம்மளுக்கு எங்க சிக்கல்ல கோத்து விட்டுருவான் அப்படின்னு தெரிஞ்சு வெளில போட்டு துரத்தி விட்டாச்சு. துரத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் இவன் வந்து, ஏன்னா இப்ப கருணாஸ் வந்து admk உள்ள போய் பேசிட்டு வரும்போதெல்லாம் கூட போயிட்டு வந்திருப்பான்ல, அதுல ஏதோ ஒரு லிங்கை பிடிச்சி உள்ள போயிட்டான். இப்ப இந்த பிரசாத் ஐடி விங்ல உள்ள போறான். ஐடி விங்கோட மாநில பொறுப்புலயோ ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறான்.
நிர்வாகி நிர்வாகி இப்ப அஜய் ராஜ் சத்யனுக்கு அடுத்தது இவர் தான்.
ஆஹ் ராஜ் சத்யனுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறாப்லன்னு சொல்றாங்க.
ஆக்டிவா இருக்கிறது ரெண்டு பேர் தான்.
ஆமா, இப்போ அவங்கள காலி பண்றதுக்கு உண்டான வேலையை பண்ணிட்டாங்க. இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாகுது. என்னன்னா, நாமெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல போதைப் பொருட்கள்லாம் இல்ல இல்ல இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா admk காரன் பூரா அதெல்லாம் இல்ல இருக்கு இருக்கு இருக்குன்னு இருந்தான்.
இருக்கு இருக்கு. ஆமா,
இப்பதான் தெரியுது சப்ளை நாங்க தானடா பண்றோம், அது எப்படி இல்லாம இல்லைன்னு நீ சொல்லுவ அப்படின்னு அவன் கேள்வி கேட்டிருக்காங்க.
அது எப்படி இல்லாம இருக்கும்?
இவ்வளவு நாள் நமக்கு புரியல.
அது அந்த அங்க அந்த அந்த கிளஸ்டரே தான்.
ஆஹ் அது நாம கூட முதல்ல நினைச்சேன் என்னடா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு.
ம்
அவன் லூஸ் இல்லை, நம்ம தான் லூசா இருந்திருக்கோம்.
ம்
போதைப் பொருள் புழக்கத்துல இருந்திருக்கு.
அது admk மூலமா
ஆஹ் அது சப்ளையரே நான் தான் என்கிட்டயே வந்து இல்லைன்னு சொல்லுவியான்றதான் அவன் கேட்டிருக்கான்.
சவுக்கு சங்கர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு பாருங்க. அவர் சொல்ற அப்படி, அவர் மோனோபோலின்ற அப்படி.
ஆமா ஆமா ராஜ், ஆமா வேற ஆளே கிடையாதுன்றாங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் இவ்வளவு பணம் அவருக்கு கொளிக்கிறதுக்கு காரணமே இந்த போதை பொருள் விற்பனை மூலமா தான்.
இதுல என்ன சிக்கல்னு வருதுன்னா, இந்த பிரசாத், அஜய் வாண்டையாரு, வேற யாரோ ஒரு சந்திரசேகர ஏதோ ஒருத்தன் செந்தில் ஏதோ ஒரு பேர் போட்டு, இல்ல அது வேற, அது வேற, அது அதுக்கப்புறம் தான் சீன்ல வரான்.
பிரதீப்னு ஒருத்தர் சொல்றாங்க, அவர் தான் அக்யூஸ்ட் டு. ஆ ம்
இந்த லார்ட் ஆஃப் ட்ரிங்க்ஸ்ன்ற அந்த நுங்கம்பாக்கம் பார்ல இந்த பிரசாத், அஜய் வாண்டையாரு, அப்புறம் செந்தில்னு யாரோ ஒரு ஆள்னு நினைக்கிறேன், வேற இன்னொரு பேர் ஏதோ சொன்னாங்க. ஒரு அஞ்சு பேர் உட்காந்து தண்ணியை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. தண்ணியை போடும்போது அதுல கூட வந்து இன்னொரு ஒரு நடிகையோட கணவர் ஒருத்தர் வேற உட்கார்ந்துருந்தாராம், அவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லேடி வந்து அப்ப அந்த சம்பவம் நடந்தப்போ புலம்பிட்டு இருந்தது, காவல்துறை வந்து இப்படி அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, என் கணவருக்கு குடிக்கிற பழக்கம் கூட கிடையாது அப்படி இப்படின்னு பேசினோடனே போலீஸ்க்கு எதிராக அவதூறு பேசுறாங்கன்னு அந்த அம்மாவையும் பிடிச்சி உள்ள வச்சுட்டாங்க. என்னன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு.
ம்
கட்ட பஞ்சாயத்து நடக்கும்போது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட்
அடிதடி ஆகி மண்டெல்லாம் உடஞ்சிருக்குதே.
ஆமா, அப்ப வந்து ரொட்டீன் செக்கப் அது, இதுக்காகலாம் அவங்க செக் பண்ணல.
ம் ம் ஏதோ போதை பொருள்ல சண்டை போட்டுருக்கிறான்.
இல்ல இல்ல அப்படி இல்லைங்க.
ஆ ம்
ஒரு அடிதடி கேஸ்ல ஒருத்தனை எடுக்கும்போது அந்த பிளட் சாம்பிள்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. பண்ணும்போது ரொட்டீன் செக்அப்ல ட்ரக்கு சாப்பிட்டுருக்காங்களான்னு செக் பண்ணியிருக்காங்க. ட்ரக் இருக்கு.
ம்
எதையோ தேடி போனா ஏதோ ஒண்ணு மாட்டுதேன்னு கூப்பிட்டு நாலு சாத்து சாத்துனா அப்பதான் சொல்ல, ஆமாங்க அது வந்து சரக்கு ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அது வந்து srikanth தான் நான் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கான்.
ம்
டூ ஃபிஃப்டி கிராம்ஸ்னா சும்மா இல்லைங்க, கா கிலோ.
ம் இல்ல அவ்வளோ கொடுத்து வைக்கிற அளவுக்கு அப்ப அவரும் சப்ளையரா?
இல்ல கொடுத்து வச்சிருக்கிறான்னா அப்ப அதுதானே வழக்கமா இருந்திருக்குன்ற. இப்ப என்ன இவனுக்கு என்ன தெரியுமா, நம்ம போலீஸ்ல அரெஸ்ட் ஆக போறோம்னு தெரிஞ்சு முன்ன முன்னக்கூட்டியே நீ எடுத்து வச்சுட்டு பத்திரமா வச்சுட்டு கொடுத்துட்டு போறதுக்கு ரொட்டீனாவே அவன்கிட்ட கொடுத்துதான் சப்ளை பண்ணியிருக்காங்க.
ஓகே, அப்ப அவரு வெறும் ட்ரக் அடிக்ட் மட்டும் கிடையாது, அவர் ஒரு ஏஜென்ட், சப்ளையர்.
வெறும் ட்ரக் அடிக்ட் இல்ல இல்லைங்க.
ஆ
எப்பவுமே இந்த இப்போ நான் வந்து உங்களுக்கு டெய்லி கஞ்சா வாங்கி கொடுக்குறேன், ஒரு நாள் அஞ்சு நாள் அடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்புறம் பார்த்தா உங்களுக்கு கஞ்சா இல்லாமல் முடியல. அப்போ நான் என்ன சொல்றேன், காசுன்றேன். என்கிட்ட எதையா காசுன்றேன் நான். சரி காசு இல்லைன்னா பரவாயில்ல, நான் வச்சுக்கோ, இதை வித்துரு, விற்று அந்த காசை என்கிட்ட கொண்டாந்து கொடு, நீயும் யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா அந்த அடிக்ட்டுக்கு வந்து ஈஸியா போயிடும்ல. அதுதான் இந்த ட்ரக் மாடலே. இந்த ட்ரக்கோட சேல்ஸ் மாடலே என்னன்னா, வல்லரபிளா ஒருத்தனை பிடிப்பாங்க, அவனால அஃபோர்ட் பண்ற லெவல்ல இருக்க மாட்டான். பத்து லட்ச ரூபா பாக்கியை கேட்டு புலம்பிக்கிட்டு இருந்தவன் எப்படி நாலே முக்கால் லட்ச ரூபா கொடுத்து இவன் இவனே வாங்குவான்? புரியுதுங்களா? இவன் நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு வாங்கி வித்துருப்பான்.
ஒண்ணு வாங்கினா ரெண்டு இல்லை.
அதான் வாங்கி தனக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல என்னன்னா srikanth வந்து அச- அச- அசட்டையா இருந்த கா- காரணம் என்னன்னா, நம்ம அடிச்சு ரொம்ப நாள் இருக்குமே அப்படின்ற தைரியத்துல தான் பிளட் டெஸ்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாப்ல.
ம். ஆனா நாற்பது நாள் வரைக்கும்.
இது எ- என்னன்னா மெடிசன்ஸை பொறுத்தவரை ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு ஹாஃப் லைஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஃப் லைஃப் டைம்னா நீங்க சாப்பிட்ட டோஸ்ல பாதி அளவு உடம்போட கரைஞ்சிரும், மீதி பா- பாதி தான் உடம்புல இருக்கும் அப்படிங்கிறது தான் ஹாஃப் லைஃப் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு பாராசிட்டமால் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நாலு மணி நேரத்துல அது பாதி அளவுக்கு எஃபெக்ட் போயிடும். அதனால தான் டாக்டர் என்ன சொல்றாரு, எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு பாராசிட்டமால் போடுங்க, ஜுரம் அடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாராசிட்டமால் நாலு மணி நேரத்துல அது பாதிக்கு கீழே போயிடும். இந்த செட்ரிசின்னு ஒரு மாத்திரை இருக்கு, ச- ஜலதோஷம்லாம் ப- பிடிச்சா சாப்பிட்றதுக்கு. அது பார்த்தீங்கன்னா பதினாலு மணி நேரத்துல பாதியா குறைஞ்சிரும். அதனால அந்த மாத்திரை என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் காலையில ஒன்று நைட் ஒன்று போடுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த டோசேஜ் சொல்றாங்கல்ல டாக்டர்ஸ், ஒரு ஒரு சில இது காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட் ஒன்று, சில இது காலையில மத்தியானம் சாயங்காலம் நைட்டுன்னு சொல்லுவாங்க. சில இது காலைல ஒன்று மத்தியானம் ஒன்று நைட் ஒன்றும்பாங்க. சில இதுக்கு காலையில ஒன்று நைட் ஒன்று மட்டும் போதும்பாங்க. சில இதுக்கு ஒரு நாளைக்கு ஒன்னே ஒன்று போதும் அப்படிம்பாங்கல்ல. இது எல்லாமே அந்த ட்ரக்கோட ஹாஃப் லைஃப் டைம். அது ம மணி மணி மணிக்கணக்குல இருந்து நாள் கணக்குல இருக்கு. இப்ப இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கோட ஹாஃப் லைஃப் டைம்லாம் பார்த்தா நாற்பது நாளைக்கு மேல இருக்கு. ஸோ இவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அடிச்சிருந்தாலும் அது பிளட்ல இருக்கும். அதுலதான் சிக்கிட்டாப்ல. அப்படி சிக்க போய் தான் கடைசியா முதல்ல தெனாவட்டா எனக்கு அந்த பழக்கமே கிடையாது, அப்ப பிளட் டெஸ்ட் எடுத்துடலாம் வாங்க. ஏன்னா ஒரு நடிகர்கிட்ட போகும்போது எடுத்த உடனே
ஏய், யார் தெரியுமா நானே அப்படிதான் இது பண்ணுவாங்க.
இல்ல போலீஸும் வந்து அதான் தடா அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. எவன் எவனோ ஒருத்தன் srikanth கொடுத்து வச்சிருக்கேன்னு தானே சொல்லியிருக்கான், அதை வச்சு எப்படி நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைன்றதை யோசிப்பாங்கல்ல. நாளைக்கு டிஃபர்மேஷன் கேஸை போடுறாமா அது இதுன்னு பொறுமையாக தான் பேசியிருப்பாங்க. சார் அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னா வாங்க சார் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தா முடிஞ்சு போச்சு, உங்க பேர் கிளியர் ஆகிடும்லன்னு இருப்பாங்க. இது மொக்க மாதிரி சயின்ஸ் என்னன்னு தெரியாம போய் சிக்கிச்சு. சிக்கின உடனே தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. உள்ள வச்ச உடனே ஐயா என் பிள்ளைய பார்க்கணும், என் மகளை பார்க்கணும், பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
இல்ல என் குடும்பம் கொஞ்சம் நல்ல குடும்பம், நான் என் பிள்ளைகள் எல்லாம் நான் இல்லைன்னா இருக்க மாட்டாங்க.
ஆமா நான் இல்ல அந்த ந- நல்லவங்க இல்ல, இவர் நல்லவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம். அப்படி. ஓ இப்படி.
ஆஹ் அந்த இவர் srikanth மிகவும் நல்லவர், அப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம். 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 ம்.
அதுதான் சொல்லுவாங்களே, எங்க மேல எல்லாம் கேஸ் இருக்கா கேஸ் இருக்கா, உங்க மேல போதை கேஸ் வேற இருக்குடா.
ம்.
சரியா? இது வந்து சக்சஸ்ஃபுல்லா, அதாவது தனிப்பட்ட முறையில வந்தாலும் இவர் வந்து இந்த திரைத்துறையை பொறுத்தவரை அஹ், அமெரிக்க மாப்பிள்ளைக்கு மேல ஹீரோக்கு கீழே அப்படின்ற ஒரு இடத்துல அப்படியே ஒரு மாதிரி டிராவல் ஆயிட்டு இருந்தாப்ல. ஒழுங்கா அந்த டிராவல்ல போயிருந்திருக்கணும், தேவையில்லாம இங்க போய் சிக்கி.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஜய் வாண்டியார் இருக்காரு, அவர் ஒய்ஃப் தான் வந்து இந்த படத்துக்கு ஹீரோயினா.
ஹீரோயின். ம்.
இப்போ இப்ப அவன் ப- பிரசாத்தை தூக்கி போட்டு மிதிச்சா அவன் என்ன சொல்றான், எனக்கு வந்து பெங்களூர்ல ஒருத்தர் இருக்காரு பிரதீப்னு, அவரு தான் எனக்கு மெயின் சப்ளையரு.
ம். ஓ, அப்ப கர்நாடகாவுக்கு போகுது.
ஆமா, அவனை பிடிச்சி ரெண்டு அப்பு அப்பெல்லாம் அவன் என்ன சொல்றான், எனக்கு காங்கோ நாட்டை சேர்ந்த ஜான் ஒருத்தர் தான் சப்ளையரு.
ம். ம்.
அவனையும் பிடிச்சாச்சு.
ம்.
பிடிச்சி அவனை ரெண்டு சாப்பு அப்படின்னா அவன் என்ன சொல்றான், இல்லைங்க எனக்கு நைஜீரியால ஜெரிக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் சப்ளையரு, அவரு ஜெரிக்கும் இந்தியாவில தான் இருக்காராம்.
ம். ம். ம்.
எங்க இருக்காரு?
ம்.
குஜராத்தில் இருக்கிறார்.
அட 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 தலைநகரத்துல
குஜராத்தில் இருக்கிறார்.
சரி. ஆ.
இப்ப அவரை குஜராத்ல தூக்குறதுக்கு
ம். காவல்துறை போயிருக்குது.
வே- வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அஹ் அப்ப எங்கெல்லாம் வருது பாருங்க. கிட்டத்தட்ட இப்ப இதுவரை இந்த விசாரணை வளையத்துக்குள்ள ஒரு எட்டு பேர் வந்துட்டாங்க. பிரதீப், ஜானு, மூ இது A one A two A த்ரீயாக srikanth, அப்புறம் பிரசாத், அப்புறம் அந்த சந்திரசேகர், அப்புறம் இவன் யாரு, சாரி பிரதீப், ஜானு, srikanth, பிரசாத், அப்புறம் இந்த சந்திரசேகர்னு சொல்லப்பட்ட நபர், அப்புறம் இந்த ஜெரிக்குன்னு ஒருத்தன், அப்புறம் இந்த நடிகர் கிருஷ்ணா. இதுவரை ஏழு பேர் இந்த வ- வலை, அப்புறம் அஜய் அஜய் வாண்டியார் ஒருத்தன், மொத்தம் எட்டு பேர் இந்த வளையத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண அடிதடி கேஸ் வந்து இவ்வளோ பெரிய ட்ரக் ராக்கெட்டையும் உடைக்கும், வெளியே கொண்டு வரும் அப்படின்றது யாரும் எதிர்பாராத ஒரு திருப்பு முனை.
திருப்புமுனை.
அந்த திருப்பு முனையில இப்ப ஒரு பெரிய திருப்பு முனை, அஹ் அதுல இன்னொரு பெரிய ட்விஸ்ட், சவுக்கு சங்கர் இது- இதுக்கு இது வந்து ராஜ் சத்யனுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு வேற பேட்டி கொடுத்துட்டாப்ல.
அங்கதான் ட்விஸ்ட். வாக்குமூலம் கொடுக்குற அப்படி.
அப்ப ராஜ் சத்யனை காலி பண்ணி வெளியே தூக்கிட்டு சவுக்கு சங்கர் அங்க போய் உட்காரலாமான்னு ஐடி விங்கில போய் உட்காரலான்னு பிளான் பண்றாரா என்னன்னு தெரியல.
என்னங்க, அவர் தான் இவரை கூப்பிட்டு வச்சு அவருக்கு ஆபீஸ் போட்டு கொடுத்து எல்லா செலவையும் செஞ்சாரு செஞ்சாருன்னு எல்லாரும் சொன்னாங்க.
மரம் கொடுத்தா என்ன, அதுக்காக தலையில கை வைக்க கூடாதா என்ன?
அப்படி.
ஆஹ் அரசியல்ல அதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி இடம் கிடைச்ச உடனே சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
ரெ- ரெண்டே விஷயம்தான் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ராஜ் சத்யனுக்கு தெரியும் அப்படின்னா நீயும் அந்த ட்ரக் மாஃபியால ஒரு ஆளு.
ம். ம். ம்.
அப்படி உனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா உனக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தம்
இங்க தகுதி இல்லாத நிர்வாகத்துக்கு
அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டாப்ல.
ஆனா சொல்ற அப்படியே, நீ ஏழு வருஷமா எட்டு வருஷமா அவர் எங்க போனாலும் சரி, ராஜசத்தியன் போனா பிரசாத் கூட இருப்பாரு, ராஜசத்தியன் போனா பிரசாத் கூட இருப்பாருன்றாரு.
சோ அப்போ தமிழ்நாட்டுக்கு சப்ளையராக பிரசாத் செயல்பட்டு இருக்காரு.
ம்.
அதற்கு பின்புலமாக admk இருந்ததா என்பதை காவல்துறை விரைவில் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
ம். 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 ம்.
ஏன்னா அஹ், இப்போதைக்கு இந்த எட்டு பேர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல ஏதாவது பெரிய தலைங்க இருக்குன்னா உடனே சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா தெரிஞ்சா அந்த தலைங்க எஸ்கேப் ஆயிடும்.
ம். ம்.
ஏன்னா ஸ்ரீகாந்தே சொன்னது என்னது, எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் ஃபாரின் போக மாட்டேன்.
ம்.
யாராச்சும் உன்ட்ட கேட்டாங்களா ஃபாரின் போயிடுவியான்னு?
ம்.
ஜாமீனை வாங்கிட்டு ஓடிடலாம் தானே இப்ப பிளான் பண்ணியிருக்கேன்.
நீ காங்கோக்கு போவியா, நைஜீரியா போவியா, அல்லது குஜராத்துக்கு தான் போவியா?
நைஜீரியா போவியா, யாருக்கு தெரியும், யா, குஜராத்துக்கே கூட போகலாம். ஸோ இப்படியாக ஒரு பெரிய விஷயம் வந்து
பெரிய நெட்வொர்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப தமிழ்நாடு போலீஸ் பிடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
ம்.
அது வந்து உண்மையிலே தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ராயல் சல்யூட் தான் கொடுக்கணும்.
ம்.
இன்னும்
இன்னொன்னு அதுல ஒரு பெரிய பழிய வந்து அழிச்சிருக்கிறாங்க திமுக.
ஆமா ஆமா
அவர் அவர் ஒருத்தர் டெல்லியில ஒருத்தர் வச்சிருந்தாரு, ஒரு திமுக நிர்வாகின்னு ஒருத்தர் சொன்னாங்க.
ஆமா ஆமா இன்னும் விசாரிச்சு இன்னும் ஆதாரம் தேடிட்டே இருக்கிறாங்க.
அவர்கிட்ட இன்னும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யோ தேடிட்டே இருக்கிறாங்க ஜாஃபர் சாதிக்கு அப்படி இப்படின்னாங்க.
ஜாஃபர் சாதிக் அவரு. ஆமா,
கடைசியில பார்த்தா இங்கதான் பெருச்சாளி இருந்திருக்குது
கூடவே வச்சுட்டு சுத்திட்டு இருந்திருக்கிறாங்க.
எடப்பாடி.
அதனால அது இல்ல, அது சவுக்கு சங்கர் அடிச்சு அடிச்சு பேசும்போது நான் நம்பல, பொய் சொல்றான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
இப்பதான் தெரிஞ்சிருக்கு ராஜ் சத்தியம் தான் அதுக்கு உண்டான ஆளு, அவன் தான் சப்ளை பண்றான், எனக்கே தெரியும், எப்படா நீ இல்லைன்னு சொல்லுவேன்னு சொல்லி நம்மளை பார்த்து கேள்வி கேட்டிருக்காப்ல.
ஓகே, நிறைய ம் ஓகே நிறைய முக்கியமான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது.
அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.